قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது மத்ரஸா அல்லிம்னில் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் தௌஹீத் என்கின்ற பாடத்தில் நாங்கள் ஒவ்வொரு தலைப்பாக பார்த்து வருகிறோம். எமது இன்றைய அமர்வில் வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல், வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல் என்றால் என்ன என்பதை, அது தொடர்பாக இஸ்லாமிய அகீதா, இஸ்லாமிய கொள்கை கோட்பாடு எப்படி இருக்கிறது என்பதை படிப்பது தான் இந்த வகுப்பினுடைய நோக்கம். உங்களுக்கு தெரியும், கடந்த வகுப்புகளில் எங்களோட அந்த சிலபஸ் புத்தகத்தின் அடிப்படையாக வைத்து நாங்கள் பார்த்தோம். ஆமன்து பில்லாஹ் வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி, நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்றதை பற்றி பார்த்தோம், மலக்குமார்களை பற்றி ஈமான் கொள்றதை பார்த்தோம், அதோட ஜின்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்த்தோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல். வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல் என்றால் என்ன என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல் என்று சொல்றது, அல்லாஹ்வால் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில வேதங்களை காலத்துக்கு காலம் இறக்கி அருள் இருக்கிறான். ஒவ்வொரு சமூகமும் அந்த சமூகத்திலிருந்தே ஒரு தூதரை தெரிவு செய்து அந்த தூதருக்கு வழிகாட்டுவதற்காக இறைவன் வேதங்களை கொடுத்திருக்கிறான். அந்த வரிசையில்தான் இறுதி வேதமான அல் குர்ஆன் எங்களுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதமாக அருளப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன் காலத்துக்கு காலம் வேதங்கள், சுஹுஃபுகள் இறக்கி அருளப்பட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்து மனிதர்களை வெறுமனே ஒரு வழிகாட்டல் இல்லாமல் விடவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்துவிட்டு என்னிடமிருந்து ஒரு வேதம் வரும், என்னிடமிருந்து கட்டளை வரும், வழிகாட்டுதல் வரும், ஹுதா, என்னிடமிருந்து நேர்வழி வரும், அதை நீங்கள் எடுத்து நடங்கள் என்று தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான். அதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு தூதர் இந்த உலகத்துக்கு தூதராக தெரிவு செய்யப்படுகின்ற போதெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து வழிகாட்டுதல் வந்திருக்கிறது.
அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்விற்கு சில வேதங்கள் இருக்கின்றன, அவற்றை தனது நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் இறக்கினான் என உறுதியாக ஈமான் கொள்வதுதான் வேதங்களை கொண்டு ஈமான் கொள்வது. சரி, அல் குர்ஆன் இறுதி வேதம். அப்ப அல் குர்ஆன் அதற்கு முன்னர் உண்டான அனைத்து வேதங்களையும் மாற்றி அமைத்து விட்டது எனவும், தனது பேச்சாக அதனையே தேர்ந்தெடுத்துள்ளான் அல்லாஹ், தேர்ந்தெடுத்துள்ளான் இறைவன் எனவும் ஈமான் கொள்ள வேண்டும். அப்ப இதுக்கு முன்னுக்கு வந்துச்சு வேதங்கள். என்ன வேதங்கள் வந்துச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேதம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேதம், ஜபூர் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேதம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஹுஃபுகள், இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சில ஏடுகள், சுஹுஃபுகள், வேதங்கள் கொடுக்கப்பட்ட மாதிரி, இப்படி தூதர்களுக்கு நபிமார்களுக்கு வேதங்கள் என்னது சுஹுஃபுகள், ஏடுகள் கொடுக்கப்பட்டது. அந்த வேதங்கள் எல்லாம் அந்த காலத்தோடு முடிந்து விட்டது. அந்த வேதங்கள் அந்த காலத்தோடு அதனுடைய சட்டதிட்டங்கள் அந்த காலத்துக்கு சுருங்கியது. ஆனால் அல் குர்ஆன் அந்த வேதங்களுடைய அனைத்து சட்டங்களையும் மாற்றி அமைத்து இறுதி மறுமை நாள் வரைக்கும் மாற்றப்படாத வேதமாக அல் குர்ஆன் திகழ்வதாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்கிறான். சரி, வேதங்களை ஈமான் கொள்ளல் என்றால் நான்கு விடயங்களை உள்ளடக்கும். சரி, வேதங்களை ஈமான் கொள்ளுதல்ன்றதை நாங்கள் இப்போ விளங்கிட்டோம். ஈமான் கொள்றதுக்கு நான்கு அம்சங்களை நாங்கள் என்ன செய்யணும், அதில் பார்க்கணும். முதலாவது என்னன்னு கேட்டால், அத்தஸ்தீகுல் ஜாசிம் பி அன்ன ஜமீஅஹா முனஸ்ஸலும் மின் இந்தில்லா. அப்படின்றால் அந்த வேதங்கள் உண்மையாகவே உறுதியாகவே அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டவை என ஈமான் கொள்ள வேண்டும். இது முதல் நிபந்தனை. நாங்கள் வேதங்களை ஈமான் கொள்ற நேரம் அல்லாஹ்விடமிருந்து இறக்கி அருளப்பட்டது என்று உறுதியாக நம்பணும். ரெண்டாவது நிபந்தனை என்னென்றால், மா தக்கரஹுல்லாஹு மின் ஹாதிஹில் குதுபு தஃப்சீலன் வஜபல் ஈமானு பிஹி தஃப்சீலன். அவற்றில் தெளிவாக சொல்லப்பட்டவைகளை தெளிவாக நாங்கள் நம்ப வேண்டும். பேர் மாத்திரம் சொல்லப்பட்டிருந்தால் அவையை மாத்திரம் நம்பிட்டு போக வேண்டியதான். அதற்கு உதாரணமாக அல் குர்ஆன்ல வேதங்களுடைய பேர் சொல்லப்பட்ட வேதங்கள் அல் குர்ஆன் இறுதி வேதம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, தௌராத் வேதம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, இன்ஜீல் வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஜபூர் வேதம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. நாங்கள் சிறு பராயத்தில் இஸ்லாமிய பாட புத்தகத்தில் கூட நாங்கள் படித்திருப்போம். இஞ்சில் ஈசா, இஞ்சில் வேசம், இஞ்சில் ஈசா சுரியானி, ஜபூர் தாவூது யூனானி, ஃபுர்கான் முஹம்மது அரபானி அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு சின்ன பாட புத்தகங்களை கூட படிச்சிருப்போம். அப்போ இவை பேர் சொல்லப்பட்ட வேதங்கள். பேர் சொல்லப்படாத வேதங்கள் ஏடுகள் சுஹுஃபுகளாக நபிமார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு முஸ்லிம் கட்டாயம் நம்பியாக வேண்டும். அடுத்தது அம்சம் என்னென்றால், அவற்றில் கூறப்பட்டுள்ளவற்றை உண்மை என ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல் குர்ஆனின் கூற்றையும் அதற்கு முன்னர் உண்டான வேதங்களின் கூற்றுக்கள் திருத்தப்படாமலோ மாற்றப்படாமலோ இருப்பின் அவற்றை உண்மை என ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப குர்ஆன் ஒரு செய்தியை சொல்லுது, அதே செய்தி தௌராத்திலேயோ இஞ்சியிலேயோ ஜபூர் வேதத்திலேயோ இருக்குமாக இருந்தால், மாற்றப்படாமல் இருக்குமாக இருந்தால் அதையும் நம்புவது கடமை. குர்ஆன் வந்ததன் பின்னால் அந்த வேதங்களுடைய சட்டத்திட்டங்களை குர்ஆன் மாற்றி இருந்தால் அந்த மாற்றிய சட்டங்களை மாத்திரம்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, நான்காவது நிபந்தனை என்னன்னு கேட்டால், அதாவது அது கூறக்கூடிய சட்டங்களை பின்னர் மாற்றப்படாமல் இருப்பின் அதனை செயல்படுத்த வேண்டும். மேலும் அவற்றுக்கு பூர்ணமாக கட்டுப்படவும் வேண்டும். அச்சட்டங்களின் நோக்கம் நமக்கு புரிந்தாலும் புரியாவிட்டாலும் சரியே, முந்தைய அனைத்து வேதங்களும் அல் குர்ஆனின் வருகையால் மாற்றப்பட்டே உள்ளன என்று நாங்கள் நம்பணும். அப்ப அப்படின்னு சொன்னால், அல் ஈமானு பி அன் அல்லாஹ அன்சலல் குர்ஆன ஹாக்கிமன் அலா ஹாதிஹில் குதுப் வ முசத்திகன் லஹா. அப்படின்றால் அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனை இறக்கியிருப்பது சென்ற ஏற்கனவே வந்த இறைவனால் அருளப்பட்ட வேதங்களை உண்மைப்படுத்தி அல் குர்ஆனை நிலைநாட்டுவதற்குத்தான். அதற்கு இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், இந்த மறுமை நாளுக்கு அடையாளமாக வர இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட இறுதி வேதமான அல் குர்ஆனை தான் பின்பற்றுவார்கள் என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்களுடைய வேதம் இஞ்சிலாக இருந்தாலும் அவருடைய காலம் முடிந்து விட்டது, அந்த இஞ்சிலுக்குரிய காலம் முடிந்து விட்டது. அல் குர்ஆன் உலக அழியும் மட்டுக்குமான ஒரு அற்புதமான வேதமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கும் உலகம் வியந்து பார்க்கக்கூடிய நவீன அறிவியல் விஞ்ஞானத்தை எல்லாம் 1400 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த அல் குர்ஆனின் ஊடாக இறக்கி இருக்கிறான் என்றால், எழுத படிக்க தெரியாத முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அற்புதமான இன்று கண்டுபிடித்த நவீன காலத்தில் கண்டுபிடித்த விஞ்ஞான அறிவியலை அல் குர்ஆன் அன்றே பேசியிருக்கிறது என்றால், அல் குர்ஆன் ஒரு மனிதனுடைய சிந்தனை கிடையாது, மனிதனுடைய கையாடல்கள் அதிலே கிடையாது, அது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய வேதம் தான் என்பதை அல் குர்ஆன் இன்றும் சான்று பகர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே அல்லாஹ் தஆலா சொல்றான், வஅன்ஸல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக்கி முஸத்திகன் லிமா பைன யதைஹி மினல் கிதாப் வ முஹைமினன் அலைஹி. நபியே, முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இந்த வேதத்தை நாம் உம்மீது இறக்கி வைத்துள்ளோம். இது வேதத்திலிருந்து தனக்கு முன்னுள்ளவற்றை உண்மையாக்கி வைக்கக்கூடியதாகவும் அவற்றை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது. அல் குர்ஆன் சூரத்துல் மாஇதாவினுடைய 48வது வசனம். சரி, எனவே அல் குர்ஆன் ஏற்றுக்கொள்ளாத சரி காணாத எந்த ஒரு சட்டத்தையும் முந்தைய வேதங்களில் இருந்து பெறுவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. குர்ஆன் ஒரு சட்டத்தை சொல்லிக்குது, தௌராத் இப்படி சொல்லுது, இஞ்சில் இப்படி சொல்லுது, ஜபூர் இப்படி சொல்லுது, இல்லை முன்னே சுஹுஃபுகள் இப்படி சொல்லுதுன்னு சொல்லி நாங்க மாற்று விளக்கம் எடுக்க இயலாது. எனவே முன் சென்ற வேதங்களை நாங்கள் எடுக்கிறதாக இருந்தால் அது அல் குர்ஆனுக்கு நேர்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற பகுதியையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது வேதங்களை ஈமான் கொள்வதால் ஒரு மூமினிடத்தில் ஏற்படும் மாற்றங்கள். என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? ஒன்று, அல்லாவிற்கும் அடியார்க்கும் மீதுள்ள அந்த கரிசனையை காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை மனிதனை படைச்சிட்டு சும்மா உடலையே மனுஷனுக்கு வழிகாட்டுறானே, ஒரு நபி அனுப்புறான், அந்த காலத்துக்கு ஏற்ப அந்த அந்த பாஷை பேசக்கூடிய நபி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு பகுதிக்கும் தெரிவு செய்கிறான். அதே மொழியில் அவர்களுக்கு புரியக்கூடிய மொழியில் அல் குர்ஆன் வேதங்கள் இறக்கி அருளப்படுது. அது அல்லாஹ்வுடைய கரிசனையை காட்டுது. ரெண்டாவது, அல்லாஹ்வின் வல்லமையை உணர்த்துகிறது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் பொருத்தமான வழிகாட்டலை எனது அருளியுள்ளான். இதனை அல் குர்ஆன் இவ்வாறு சொல்வது, லிகுல்லின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா. சூரத்துல் மாஇதாவுடைய 48வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நாங்க ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவர்களுக்கு தேவையான மார்க்கத்தை வழிகாட்டுதலை நாங்கள் கொடுத்துள்ளோம். அதே போல இறுதியாக நாங்கள் இந்த குர்ஆன் வேதம் வழங்கப்பட்டதுக்கான அந்த நோக்கம், வேதம் வழங்கப்பட்டதால் எங்களுக்குள்ள அந்த பிரயோசனம் என்னன்னு பார்த்தால், இவற்றிற்காக அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டுமே, அல்லாவின் மீது நாங்கள் நன்றி உள்ள அடியார்களாக மாற வேண்டுமே என்கின்ற ஒரு சிந்தனை இந்த வேதத்தை ஈமான் கொள்வதன் ஊடாக எங்களுக்கு கிடைக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, தொடராக நாங்கள் இஸ்லாமிய அகீதா பாடத்தில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து வருகிறோம். படித்தவைகளை எமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும், படித்தவைகளை நாங்கள் அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருப்பதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟